Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஆடி மாதம் வெள்ளிக்கிழமைனா பொதுவாகவே எல்லார் வீட்லேயும் மதியம் பாயாசம் இருக்கும். ஏற்கனவே ஆடி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை நான் வீட்டில் அவல் பாயாசம் செஞ்சு அதை உங்களுக்கு போட்டிருந்தேன். ஆடி மாதம் இந்த ரெண்டாவது வெள்ளிக்கிழமையில் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் போட்டிருக்கேன். இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை ட்ரை பண்ணுங்கள். இந்த பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசத்தை எப்படி ஈஸியாக பண்ணலாங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு இப்போ அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ இந்த பாசிப்பருப்பை நல்லா ஒரு 3-4 நிமிஷத்துக்கு வறுத்து எடுத்துக்கணும். பாசிப்பருப்பு நல்லா வறுபட்டு வந்துருச்சுன்னா அந்த பாசிப்பருப்போட கலரும் கொஞ்சம் மாறி, அதே சமயத்தில் வறுபட்டு வந்தோடனே அந்த பாசிப்பருப்பு வறுத்த வாசனையும் வர ஆரம்பிச்சிடும். அதோட ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு வறுபட்ட வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. கலருமே கொஞ்சம் மாறி வந்துருச்சு. இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். வறுத்த இந்த பாசிப்பருப்பை குக்கரில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கணும். அதுக்காக வறுத்த பாசிப்பருப்பை இந்த குக்கரில் சேர்த்துருங்க. கூடவே இந்த பாசிப்பருப்பை வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இப்போ மொத்தமாக 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்ததுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து குக்கரில் வேக வச்சுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சு விசில் போட்டு நம்ம இதை நல்லா ஒரு 2 விசில் விட்டு பாசிப்பருப்பை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். குக்கரில் 2 விசில் வைக்கும்போது பாசிப்பருப்பு நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடும். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி 1 கப் அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி தான் எடுத்திருக்கேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட இதை வறுத்து விட்டுக்கோங்க. இந்த ஜவ்வரிசி எல்லாத்தையுமே நல்லா வறுத்த பிறகு பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாதிரி இருக்கிற இந்த ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வறுபட்டு ஒரு ஒயிட் கலரில் பொரிஞ்சு வந்துடும். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வறுத்தாச்சு. எவ்வளோ தொலைக்கு வறுபட்டு நல்லா ஒயிட் கலரில் பொரிஞ்சு வந்துருச்சு எல்லாமே. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். நான் இப்போ கட்டி வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். 1.5 கப் அளவுக்கு வெல்லங்கிறது கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு இனிப்பு ஒரு வேளை கொஞ்சம் கூடுதலாக தேவைன்னு நினச்சிங்கன்னா 1.75 கப் அளவுக்கு கூட நீங்கள் வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு, 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி, 1.5 கப் அளவுக்கு வெல்லம், இதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த 1.5 கப் அளவுக்கு வெல்லத்தில் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க, அதுவே போதும். ரொம்ப அதிகமாக தண்ணி சேர்த்துறாதீங்க. 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா இந்த வெல்லத்தை கரைச்சி விட்டுக்கோங்க.
பாருங்கள், இப்போ வெல்லம் எல்லாமே நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இந்த அளவுக்கு கரைஞ்சி வந்தாலே போதும். இப்போ வெள்ளைப்பாகை நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதில் சின்ன சின்ன தூசி, மண், கல் இதெல்லாம் இருக்கும். அதனால் இதை வடிகட்டி தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே போல் பாயாசத்துக்கு தேவையான முந்திரி பருப்பு, உலர் திராட்சை இது எல்லாத்தையுமே நம்ம நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 1.5 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் ஒரு 20 முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துருக்கேன். உங்கள் தேவைக்கேற்றது மாதிரி நீங்கள் முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரி பருப்பை நல்லா ஒரு பொன்னிறமாகிற வரைக்கும் நம்ம வறுத்து விட்டுக்கணும். முந்திரி பருப்பு பாதி வறுபட்டு வரும்போதே ஒரு 10லேருந்து 15 உலர் திராட்சையை சேர்த்துக்கோங்க. இப்போ இது ரெண்டையும் சேர்த்து நல்லா இந்த நெய்யில் வறுத்து விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு நல்லா ஒரு பொன்னிறமாக வரணும். உலர் திராட்சை வந்து நல்லா பலூன் மாதிரி உப்பி வரணும். முந்திரி பருப்பு உலர் திராட்சையும் கொஞ்சம் கூட சேர்க்கும்போது அந்த பாயாசத்தோட டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்போ முந்திரி பருப்பும் நல்லா ஒரு பொன்னிறமாக வறுபட்டு அதே சமயத்தில் உலர் திராட்சையும் நல்லா பலூன் மாதிரி வந்துருச்சு. இப்போ இதை அப்படியே எடுத்து ஒரு பவுலில் தனியாக போட்டு வச்சுக்கலாம். இப்போ பாயாசத்துக்கு தேவையானது எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக நம்ம ஏற்கனவே வறுத்து எடுத்து வச்சுருந்த அந்த ஜவ்வரிசியில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சாதாரண நார்மல் வாட்டர் தான். அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஊறட்டும். அதை அப்படியே எடுத்து நம்ம பாயாசத்தில் சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசியில் தண்ணி சேர்த்து ஊற வைக்கும்போது சாதாரண பச்சை தண்ணி சேர்த்துக்கோங்க, வேறு எதுவும் சேர்க்க வேணாம். அதே சமயத்தில் இந்த ஜவ்வரிசி நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த தண்ணியில் ஊறட்டும். அதுக்கு மேலே ஊற வச்சிங்கனாலும் நமக்கு பாயாசத்தில் ஜவ்வரிசி வந்து குழஞ்சி போயிடும். அவ்வளோதான். இப்போ பாயாசம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் நம்ம குக்கரில் வேக வச்ச பாசிப்பருப்பை சேர்த்துக்கோங்க. பாசிப்பருப்பை குக்கரில் 2 விசிலுக்கு தான் வச்சுருந்தோம். ஆனாலும் நல்லா பாசிப்பருப்பு பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நல்லா கொழைய வெந்து வந்திருக்கு. இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பாசிப்பருப்பை ஏற்கனவே சாஃப்டாக நல்லா குக்கரில் வேக வச்சாச்சு. அதனால ரொம்ப நேரம் நம்ம போட்டு வேக வைக்க தேவையில்ல. ஒரு கொதி கொதிச்சு வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பும் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம ஏற்கனவே காய்ச்சி வச்சுருந்த வெள்ளைப்பாகை இதில் சேர்த்துக்கலாம். வெள்ளைப்பாகை சேர்த்தோடனே நல்லா விடாமல் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருங்க. இல்லைன்னா அடியில் வெள்ளைப்பாகு வந்து அப்படியே கட்டியாக உறைஞ்சி போயிடும். இப்போ வெல்லத்தை நல்லா கரைச்சி விட்டாச்சு. அடுத்ததாக இது நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம இதில் ஜவ்வரிசியை சேர்த்துடலாம்.
பாருங்கள், இப்போ வெல்லம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. ஜவ்வரிசியை நல்லா வறுத்துட்டு ஒரு 2 நிமிஷம் தண்ணியில் ஊற வச்சுருந்தோம். அந்த ஜவ்வரிசியை இதில் சேர்த்துருங்க. இது நைலான் ஜவ்வரிசிங்கிறதுனால கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் மட்டும் தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. அப்படி சேர்க்கறதுனால ஜவ்வரிசி வந்து பாயசத்தில் சீக்கிரம் வெந்து வந்துடும். அதே சமயத்தில் 2 நிமிஷத்துக்கு மேலே இந்த நைலான் ஜவ்வரிசியை நீங்கள் ஊற வச்சிங்கன்னா பாயாசத்தில் ஜவ்வரிசி எல்லாமே குழஞ்சி போயிடும். ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வந்துருச்சு. ஜவ்வரிசி வந்து ஒரு கொதி வந்தாலே போதும், இந்த நைலான் ஜவ்வரிசி சட்டுன்னு நமக்கு நல்லா வெந்து வந்துடும். ஜவ்வரிசி சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. இந்த மாதிரி உப்பு சேர்க்கும்போது டேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் தூக்கி கொடுக்கும். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ ஜவ்வரிசி எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. அதே சமயத்தில் பாசிப்பருப்பு கூட நல்லா செட்டாகி வந்துருச்சு. நல்லா ஒரு நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டுட்டு கலந்து விட்டுட்டு இதில் வாசனைக்காக அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்குங்க. இதை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு கடைசியாக இதில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். தேங்காய் பால் சேர்க்கும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. ஒரு முழு தேங்காயும் எடுத்து நல்லா திக்காக நான் தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். அப்போ தான் பாயாசம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் அடுப்பு சூட்டில் ரொம்ப நேரம் நம்ம வந்து கலந்து விட்டுட்டே இருக்கக்கூடாது. அதனால இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு நம்ம ஏற்கனவே நெய்யில் வறுத்தெடுத்து வச்சுருக்க முந்திரி பருப்பு, உலர் திராட்சை இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சிம்பிளான மெத்தடில் நம்ம பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசத்தை மணக்க மணக்க ரெடி பண்ணியாச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த ஆடி மாதம் வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்லேயும் பாசிப்பருப்பு ஜவ்வரிசி பாயாசத்தை செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.